ஆக்சியம் 4 மிஷன் புளோரிடாவில் இருக்கக்கூடிய கென்னடி விண்வெளி ஆய்வு மையத்தின் ஸ்பேஸ் எக்ஸின் பால்கன் 9 ராக்கெட் மற்றும் டிராகன் விண்கலம் மூலம் 39A ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் சீறிப்பாய்ந்தது. தொழில்நுட்ப கோளாறு, வானிலை மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் கருதி பலமுறை ஒத்திவைக்கப்பட்ட ஆக்சியம் 4 மிஷன் ஜூன் 25, 2025 தேதியான இன்று விண்ணில் செலுத்தப்பட்டது. 1969ஆம் ஆண்டில் அப்பல்லோ 11 மிஷனில் நீல் ஆம்ஸ்ட்ராங் சந்திரனுக்கு புறப்பட்ட அதே ஏவுதளத்தில் இருந்து இந்த விண்கலமும் ஏவப்பட்டுள்ளது. ஆக்சியம் 4 மிஷன் மூலம் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு செல்லும் இந்தியாவின் இரண்டாவது வீரர் ஆவார். 1989ஆம் ஆண்டு கமாண்டர் ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டதைத் தொடர்ந்து இவர் தற்போது இந்த பயணத்தை தொடங்கியுள்ளார். இந்த பயணத்திற்கு முன்னதாக ஒரு மாத காலம் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா தனிமைப்படுத்தப்பட்டு இருந்ததாகவும், இது எந்த உடல்நல பாதிப்பும் ஏற்படாமல் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்வதற்கான ஒரு செயல்பாடாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 14 நாள் மேற்கொள்ளப்படும் ஆக்சியம் 4 மிஷனில் சுமார் 60 அறிவியல் பரிசோதனைகள் மேற்கொள்ள உள்ளனர். அவற்றில் 7 பரிசோதனைகள் இந்திய ஆராய்ச்சியாளர்களால் முன்மொழியப்பட்டுள்ளது. லிப்ட் ஆஃபிற்கு பயன்படுத்தப்படும் பால்கன் 9 ராக்கெட் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸால் உருவாக்கப்பட்ட ஒன்றாகும். 2 நிலை கொண்ட இந்த ராக்கெட் முதல் நிலை பூமிக்கு மீண்டும் திரும்பும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆக்சியம் 4 மிஷன் என்பது ஹூஸ்டனை தளமாக கொண்ட ஆக்சியம் ஸ்பேஸ் மற்றும் நாசா இடையே இருக்கும் ஒரு வணிக முயற்சியாகும். இந்திய தரப்பில் இந்திய விண்வெளி வீரரை இதில் பயணம் மேற்கொள்ள செய்ய சுமார் 550 கோடி ரூபாய் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிஷன் ஆகாஷ் கங்கா என்றும் அழைக்கப்படும் இந்த மிஷன் ஜூன் 2023ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியின் அமெரிக்க பயணத்தின் போது இந்திய அமெரிக்கா கூட்டு அறிக்கையின் ஒரு முயற்சியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.